ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அந்த விஷயத்தில் வந்து எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியாக பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா அப்படின்னா நம்ம ஒரே மாதிரியாக பார்த்துக்கணும் அப்படின்னா அதில் என்ன இருக்கோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு ஒரே மாதிரியாக பார்த்துக்கணும். அப்படி தானே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா எதனால் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படிங்கிறத தாண்டி அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமாக ஒரு பாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளால் எந்த விஷயங்கள்லையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கு காரணங்கிறது நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து சரியான ஒரு பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப தீர்மானமாக இருக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியுதா முடியலையா அப்படிங்கிறது எனக்கு தோன்ற விஷயங்களில் தான் நான் வந்து ஒரு பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரி தான், இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் என்னால் வந்து எதுக்கும் வந்து இது பண்ண முடியலை, போக போக எல்லாமே வந்து சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு போக போக தான் இப்பப்போ ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் எல்லாத்தையும் வந்து சகிச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க வேணாமா, எங்களுக்காக இத்தனை வருஷம் நீங்கள் வந்து பொறுமையாக இருந்தது எல்லாமே போதும், பொறுமையாக இருந்து என்னத்தை சாதிச்சிங்க, ஒன்றுத்தையும் சாதிக்கலை. ஏன்னா பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கான விஷயங்களில் நம்ம வந்து அதை செய்கிறதுக்கான இதுங்கிறது இருக்கணும். பொறுமையாக இருந்துட்டோம் அப்படிங்கிறதுனால எதையுமே வந்து நம்ம ஒரு இதாக சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக எல்லாமே வந்து சரியாகணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணக்கூடிய ஒரு விஷயமா வந்து சொல்லலாமே தவிர அதை விட்டுட்டு நம்மளுக்கு தேவையற்ற விஷயங்களை நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து எதையெல்லாம் வந்து ஒரு விதமாக வந்து நம்ம யோசிக்கிறோமோ அதுக்கு அடுத்தது நம்மளுக்கு அதில் கிடைக்கக்கூடியதை வந்து நம்ம பார்த்துக்கணும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தானே நான் வந்து சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு அதுக்காக நம்ம யாரையும் வந்து குறை சொல்லவோ இது பண்ணவோ அப்படிங்கிறது தகுதி கிடையாது நம்மளுக்கு. அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வருதா வரலையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கிறது தானே நான் பார்க்குறேன் அப்படின்னோடனே, நீங்கள் அதெல்லாம் செய்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு அதெல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தாண்டி அதுக்கு தகுந்த நேரத்தில் தான் நம்ம வந்து கிடைக்கிது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பார்க்காத விஷயங்களை நீங்கள் எதையாவது வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில் கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், போக போக எல்லாமே வந்து சரியாக வரும், சரியாக வர்ற விஷயங்களை நானாக தான் வந்து எல்லாமே பார்த்துக்கணும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம், நீங்கள் எதிர்பார்க்குறதெல்லாம் கரெக்டு தாம்மா, நான் இல்லைங்கள. எதிர்பார்க்குற விஷயங்கள் எல்லாமே சரியாக தான் வருது, நான் இல்லைங்கள. ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் வந்து சரி வரல வரல அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறத பொறுத்து தான். இதுக்கு இடையில வந்து நம்மளுக்கு சரியான ஒரு விஷயங்களில் வந்து போக போக எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்குறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மைதான்ப்பா. இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து நம்ம முயற்சி பண்ணாமல் இருக்கிறோம் அப்படின்லாம் நம்ம சொல்லிட முடியாது. முயற்சி கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். முயற்சி பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து இல்லை அப்படின்னோடனே, முயற்சி பண்ணணும் பண்ணணும் தான், அது உண்மை தான். நம்மளுக்கு போக போக எல்லா விஷயங்கள்லையும் முயற்சிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒன்றா தான் இருக்குது. அதெல்லாம் முயற்சியை வந்து விட்டுட்டோன்னா நம்மளால் வந்து இப்போ இருக்கிற இதை வந்து நம்மளால் வந்து சமாளிக்க முடியாமல் தான் போகும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையான ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லலாம்.